நான் ஒரு முனாஃபிக்கோ என்று பயப்படக்கூடியவரா இருக்கிறான் நான் ஒரு முனாஃபிக்கோ தெரியாது இன்னைக்கு என்றோம் அவன் காபிக் அவன் அப்படி என்று தானே சொல்றோம் நாங்க சுத்தம் சகாபாக்கிட்ட அப்படி இருக்கல இவ்வளவு வேலை செஞ்சியும் இவ்வளவு பாடுபட்டும் உத்தீனுக்கு உசுறு கொடுத்தும் மேலான கண்ணியமான சகோதரர்களே தன்னோட முடிவை பயப்படக்கூடியவங்களா இருந்தா அதனால பயந்து கொண்டே இருக்கணும் அல்லா கிட்ட மண்டாடி கொண்டே இருக்கணும் அழுகு கொண்டே இருக்கணும் தனியா அலோன் தனியா அலோன் தௌபா செஞ்சு அது அசல் அசல் அதல்ல ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுக்கு தெரியும் அவங்க அவங்க ரகசியங்கள் அவங்க அவங்களுக்கு தெரியும் உள்நாட்டுல வெளிநாட்டுல செஞ்சதெல்லாம் அவங்க அவங்களுக்கு தெரியும் நான் செஞ்ச பாவம் எனக்கு தான் தெரியும் மக்களுக்கு தெரியாது அவங்க யாரும் எனக்கு தௌபா சொல்லி தாரது அல்ல முறை ஏத தௌபாவை நானே தான் செய்யும் கனியமான சகோதரர்களே ஒரு அல்லாஹ் என்ன சொல்றான் என்றா எப்பயும் ரெடி இருங்க நாங்க உங்களை எந்த நேரத்துல அழைப்போமோ கூப்பிடுவோமோ தெரியாது நீங்க தயாரிப்போட இருங்க நான் எப்பயும் சொல்ற கருத்து நானு நீங்களும் எந்த அளவு ரெடியா இருக்கணும் என்றா மௌத்துக்கு எனக்கிட்ட உங்களுக்கிட்ட மலக்குள் மௌத்து நேரடியா வந்து கேட்டா நான் தான் மலக்குள் மவுத் உங்களோட ரூஹை எடுக்க வந்திருக்கிறேன் நீங்க தயாரா என்று கேட்டா நான் நீங்களும் சொல்லணும் உங்களையத்தான் எதிர்பார்த்து கொண்டீங்க இவ்வளவு நாளாக இந்த நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது வருஷமா உங்களோட எதிர்பார்ப்புல நீங்க எப்ப எப்போ வருவீங்கன்னு பார்த்துக்கொண்டு இருக்கிறேன் அப்படித்தான் நானு நீங்களும் ரெடியாகும் சும்மா பேச்சுக்கு சொல்லில மௌத்து வருது அப்படி இப்படி என்ன சும்மா எங்களோட பேச்சு குழக்கத்தில் என்னென்னமோ சொல்லிக்கொண்டு இருக்கிறோம் பேச்சு அல்ல செயல்ல அக்கை கத்தலை நான் நீங்களும் தயாராகிருக்கிறோம் வருத்த அந்த ஒரு நர்சுன் மா கத மச்சிலே கதீன் வச்ச புல்லா என்ன சொல்ற நீங்க ஒருவரும் ஆகிரத்துக்கு என்னத்தை இங்க இருந்து கொண்டு அனுப்பி வச்சிருக்கீங்க அதை யோசிங்க இங்க வச்சுட்டு அல்ல அனுப்பி வச்சதை யோசிங்க வச்சுட்டு போறதை எல்லாம் பங்கு போட்டுக் கொள்வாங்க கூட குறைய வச்சுட்டு போனா கூட குறைய சண்டை அதை சரியா ஹயாத்தோடு இயக்கக்குள்ளே சொத்துக்களை பிரிச்சு எங்களை பிசினஸ் எங்களை எல்லாத்தையும் முறையா செய்யாம போனா அடிச்சு கொண்டு சாவுறாங்க எத்தனையோ குடும்பங்கள் சின்ன பின்னமா போயிட்டாங்க கொடி கட்டி பறந்த ஆட்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கிறார் அதனால ஒவ்வொரு வாப்பா ஒவ்வொரு தகப்பனும் ஹயாத்தோட ரெதியாகும் என்ற அதுதான் கருத்து எங்கட எங்க மௌத்த பின்னால எப்படி நடக்கணும் என்ற வேலை வெட்டிகள் என்ற சொத்து இந்த காணி பூமி இந்த வியாவரங்கள் எப்படி நடக்கணும் என்று எழுதப்பட்டு தலவாணிக்கு கீழே வைக்காம தூங்க வாணவேண்டாக சூழ் அப்படி அது சில வந்துடு இஸ்லாம் எவ்வளவு அழகான முறைகளை காத்து தருவது சண்டை எங்கட மௌத்துக்கு பின்னால கபுல நாங்க நிம்மதியா இருக்க நிம்மதியா இருக்கணும் சண்டை பிடிக்கிறதுக்கு வழியாக அமல்களை செய்யணும் என்றா ஏ உங்களோட மௌத்துக்கு பின்னாலும் எங்கட கபருக்கு வந்து கொண்டே இருக்கணும் அப்படியா கொண்ட அமல்களையும் நாங்க செஞ்சுட்டு போவோம் ஒன்றைக்கு எங்கட மௌத்தோட அமல் முடியுது கண்ண புத்திரத்தோட நாங்க ஓதின குரான் நாங்க செஞ்ச நாங்க கொடுத்த சதகா ஜகாத் நாங்க செஞ்ச எல்லா அமலும் ஒன்றைக்கு அப்படி அப்படியா கொண்ட கொஞ்சம் எங்கட மௌத்தோட அது முடிஞ்சிடும் அடுத்த இன்னொரு அமல் எங்கட பின்னாலே முடியாது வந்து கொண்டே இருக்கும் தொடர்ச்சியா அப்படியா கொண்ட அமல்களைத்தான் நானும் நீங்களும் யோசிக்கிறோம் நாங்க பிசினஸ்ல மோ ப்ராஃபிட்டபிள் மிச்சம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய பிசினஸை தானே யோசிக்கிறோம்

அந்த பிசினஸ் எப்படியா அந்த பிசினஸ் என்ன சல்லியோட சம்மந்தப்பட்டது அல்ல இந்த மெட்டீரியல்ஸோட சம்மந்தப்பட்டது அல்ல இந்த துனியாவோட சம்மந்தப்பட்டதல்ல ஆகிரத்தோட சம்பந்தப்பட்ட பிசினஸ் உங்களையே நரக நெருப்புல இருந்தே நோவினை கொடுக்கக்கூடிய வேதனையில இருந்து பாதுகாக்கக்கூடிய பிசினஸ் அது என்ன தெரியுமா துமினூனபில்லாஹி வர சோரி வதுஜோபீல்லாஹி பியம்வாலிகும் வான் ஃபுசி கும் நீங்க இருந்தா நீங்க விளங்க நல்லா விளப்பம் உள்ளவங்களா இருந்தா இத விளங்கிக்கோங்க அவத்தான் விளங்குவாங்கிறான் நல்லா துன்யா விளங்கிக்கிறான் ஆகிரத்தை விளங்காதவன் புத்திசாலி இல்ல துணியாத தெரியும் அவருக்கு தெரியாத ஒன்று இல்ல அவரோட பேசி தப்பேலாம் அப்படி பேச்சாளிகளும் அப்படி அறிவாளிகளும் இருப்பாங்க ஒன்றும் வேலை இல்லாத புத்திசாலி யார் என்றால் ஆகிரத்தை விளங்கி இருக்கிறார் விளங்கியிருக்கிறார் நரகத்தை விளங்கி இருக்கிறார் நன்மை தீமையை ஹலால் ஹராத்தை இருக்கிறார் அந்த அடிப்படையில வாழ்றார் விலங்கி மட்டும்தோது அது முஸ்லிம்ஸ் எத்தனையோ பேர் புக்ஸ் எழுதியிருக்கிறான் அரபுல கிதாபுகள் எழுதி ஹதீஸ் கிதாபுகள் எழுதியிருக்கிறார் ஆனா அவருக்கு சொல்லி இல்ல அதனால இஸ்லாத்துடைய நாலேஜ் இன்றைக்கு எல்லார்கிட்டையும் இருக்குது யகுதியர்கள்டையும் மறக்கத்தான் இருக்கு வெறும் நாலேஜால அந்த சொர்க்கம் போ கிடைக்க அப்படின்னா போனும் சொர்க்கத்துக்கு மீட்டும் போன்ல எல்லாமே குரான் அதிஸ் பிக்கு சட்டா எல்லாமே எல்லா பத்துவாவும் அதனால அமல் தான் தேவை செயல்ல வர வேண்டியது தக்குவாவத்தான் நல்லா குரான் சொல்றாங்க அதனால கண்ணியமான சொல்லி அது என்ன பிசினஸ் தெரியுமா நீங்க அல்லாவையும் ரசூலையும் ஈமான் கொள்ளணும் முதலாவது ஈமான் முதலாவது ஈமான் இல்லாம ஒன்றுமில்லை அல்லாஹ் ரசூல ஈமான் கொள்ளணும் அடுத்தது என்னன்னா இல்ல அல்லாவுடைய களிமா அல்லாவுடைய இந்த மார்க்கம் இந்த தீன் இந்த உலகத்துல மேலோங்குவதற்கு உங்களோட உடல் உங்களோட பொருள் அல்லாஹ் உங்களுக்கு தந்த வசதி வாய்ப்புகள் அல்ல உங்களுக்கு தந்த ஹெல்த் வெல்த் என்றோமே இந்த உடலும் பொருளும் நேர காலங்களை அல்லாவுடைய தீன் இந்த உலகத்துல மேலோங்கிறதுக்கு நீங்க செலவழிக்கணும் இதுதான் ஆக சிறந்த பிசினஸ்